இருந்திருக்கைக்கும் உள்ள பெரிய வித்தியாசங்களை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. அவங்க நோர்வேஜியன்ஸ் இந்த பிள்ளையை மையப்படுத்தி அந்த பிள்ளையில அக்கறை ஓரளவுக்கு இருப்பாங்க என்றால் தாய் குறிப்பிட்ட காலத்துல வந்து பிள்ளை எடுப்பாங்க, தாங்க செய்ய வேண்டும். ஆனால் இங்க பிள்ளைகளை ஒரு பகடக்காயா பாவிக்கணும், கணவனை பழி வாங்குறதுக்கும் கணவன் மனைவியை பழி வாங்குறதுக்கும்
தந்தையை காட்ட மாட்டேன் என்று தாய் ஒழித்துக் கொண்டு திரிவதும்.
எஸ், அது ஒரு பெரிய ஒரு மகா தவறுன்றதை நான் நினைக்கிறேன். என்றால் பிள்ளை இந்த மனநிலை பாதிக்கப்படுறதை யாருமே கவனிக்கிறது இல்லை. மற்றது அந்த பிள்ளைக்கு எப்படி இருந்தாலும் அவன் தகப்பன் தான், அது ஒரு பக்கம். அடுத்தது நாங்கள் என்ன யோசிக்க வேண்டாம், பிள்ளைக்கு இந்த கலாச்சாரம் சொல்லிக் கொடுக்கணும், கேள்வி கொடுக்கணும் என்று சொல்லி என்ன செய்யறோம் என்றால் இந்த கலாச்சாரத்தை இந்த பிள்ளை இந்த கலாச்சாரம் பிள்ளை இந்த கலாச்சாரம் வளர்றது போறதை நாங்க தீர்மானிக்கிறோம் இல்ல, சமூகம் தான் தீர்மானிக்க போகுது. அப்ப நாங்கள் பிள்ளையில இந்த அந்நிய கலாச்சாரம் வந்து நாங்கள் முதல் பிள்ளையை திருத்த முன்ன நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். இந்த சமூகத்தை பற்றி நாங்கள் படிக்கணும் முதல், அதை நாங்கள் செய்கிறது இல்லை. அப்ப பிள்ளைய இது கூடாது இது கூடாது என்றால் தனி ஒரு பெரிய ஒரு சமூகத்துல இந்த பிள்ளை அந்நியப்படுத்தப்படுது.
நான் தெரியாத ஒரு உலகத்திலே என்னுடைய பிள்ளையை எப்படி வளர்த்துக் கொள்வது?
அதுதான் அது. ஓ ஓ என்னென்றால் அந்த நாங்கள் அந்த கலாச்சாரம் மற்ற கலாச்சாரம் கூடாது கூடாது என்று சொல்லிக்கல அந்த பெரிய ஒரு சமுதாயத்துல இந்த பிள்ளை அந்நியப்பட போகுது. ரெண்டாவது மற்ற பிள்ளை ஓடிடும், பிள்ளை காதல்ல ஓடிடும், தாதப்பன் காதலிச்சு கல்யாணம் கட்டியிருப்பாங்க, பிள்ளை காதலிச்சு கொண்டு ஓடிடும் என்று பயத்துல பிள்ளைய அடக்கி அடக்கி வைக்கிறது. இந்த பிரச்சனை சொல்லுவாங்க, பிள்ளைக்கு அன்பு தேவை. நீங்க வீட்டுல அன்பு கொடுத்து பாருங்க, அந்த பிள்ளை வெளியில அன்பை தேடாது. அதுபடியால் அன்பை நீங்க கொடுங்கோ, பிள்ளை வீட்டுக்கு இருக்கும், வெளியில ஓடாது. நன்றி, வணக்கம். மன்னிச்சுக்கொள்ளுங்க இந்த டைம் எடுத்ததுக்கு.
இல்லை, நன்றி. நல்ல கருத்துக்களை எத்தனை தடவை எத்தனை நேரம் எடுத்துக்கொண்டாலும் சொல்லலாம் என்றால் எங்களுக்கு நல்ல விடயங்களை சிந்திப்பதற்கான பொழுதுகள் மிகவும் அரிதான ஒரு கால பகுதியில் இருக்கின்றோம். நாங்கள் விரைவான உலக ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருப்பதால் நின்று நிதானித்து இப்படியான விடயங்களை பேசுவதற்கு ஒரு பொழுது நிச்சயமாக தேவை. நல்லது உங்களுடைய கருத்துக்கு. என்ன ஒரு நேர அழைப்பில். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ரவி செல்லத்துரை.
ஆமாம், எப்படி நலமாக இருக்கிறீர்கள் தானே?
நலம், சொல்லுங்க.
முதற்கண் உங்களுக்கு இந்த மீள்பார்வை நிகழ்ச்சியிலே வந்து சாமுக்கும் மணிவண்ணனுக்கும் ஜெயராஜுக்கும் இந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த பாண்டவர்களுடைய அந்த பிரச்சனைகளை இப்பொழுதுதான் பார்க்கும் பொழுது இந்த பேர்கள் கூட எனக்கு இப்பொழுது முதல் அதை விடுத்து இந்த விஷயத்துக்கு வர முதல் இந்த சரத்பானு, கௌதமன், கிருபன், கிருவி என்கின்ற பேரெல்லாம் நாங்கள் அதாவது இருக்கின்ற பெயர்களை எத்தனையோ பெயர்களை வைக்கும் பொழுது இந்த பெயர்களை எல்லாம் இப்பொழுது நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இறைமேட்டு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக இந்த மீள்பார்வை நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அதிலும் ஒரு பாரிய பிரச்சனை இருக்கிறது.
சரத்வான் என்று நினைக்கின்றார். ம் ம்
இவை அனைத்தும் தமிழ் பெயர் தானா என்று கூட கேட்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது.
ம்
இருந்தாலும் எத்தனையோ நல்ல நல்ல பெயர்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்களை கூட நாங்கள் சூட்டிக் கொள்ளலாம். இருக்கும் பொழுதும் இந்த ஆண்களுக்குள்ள இப்ப நீங்கள் இந்த வானிலையிலே கூட இந்த ஆண்களுடைய இந்த ஹோமோன் சுரப்பிகள், அந்த பிரச்சனைகள், விந்துக்கள் என்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் வானொலியிலேயோ தொலைக்காட்சியிலேயோ பேசக்கூட தயங்குகின்ற சூழ்நிலையிலே இந்த மேல்நாட்டவர்களை போன்ற இந்தந்த விஷயங்களை நாங்கள் கலந்துரையாட வேணும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்க கொண்டு வந்ததற்காக ஒரு வாழ்த்துக்கள். சில பேர் சொல்லினோம் இதையெல்லாம் வந்து இதுல கதைக்கலாமோ, என்னங்க நீங்கள் இப்படி கதைக்கிறீர்கள் இல்லை, இதெல்லாம் ஒழிக்கப்பட்டு வாழ்ந்தபடியால் தான் இன்று நாங்கள் சீரழிந்து போயிருக்கிறோம்.
தான் நிறைய பிரச்சனை. இன்று
அதே நேரம்
பாலியல் கல்வி ஒரு அடிப்படையான கல்வி நெறியாக எங்களுடைய குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இன்று ஏராளமான பெற்றோர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செக்ஷுவல் எஜுகேஷன் என்ற ஒரு விடயம் இல்லாததால் தான் நிறைய சீரழிவுகள் நடக்கின்ற என்ற ஒரு ஆய்வு கூட இருக்கின்றது.
ஆய்வு கூட இருக்கிறது. ஆனா அதே நேரம் நகைச்சுவையாக ஒருவர் சொன்னார், அதாவது பாலியல் கல்வி வந்து விட்டது, எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, ஆனால் தியரி தான் படிப்பிக்கிறார்கள், பிராக்டிகலை காணவில்லை என்றார். அதுக்கும் ஒரு பிரச்சனை அங்கு உருவாக்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த ஒரு ஆண் தான் தப்பிக்கொள்வதற்காக பல விஷயங்களை சொல்லி இது இயற்கையாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆண் காம இச்சைக்கு ஈடுபட்ட பின்பு எனக்கு தெரியாது நான் அப்ப அதுக்காக தான் இப்ப இந்த கிளின்டனுக்கும் ஆரோ மொனிகாவுக்கும் செய்யப்பட்ட அந்த விந்து பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஆளாக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருந்தாலும் புலம்பெயர்விலே இது இந்த நாட்டு மக்களோடு ஒப்பிடும் பொழுதும் எமது பிள்ளை எங்களுக்கு அந்த அதாவது இவர் கூறியிருந்த ஜெயராஜ் கூறியிருந்த ஒரு பிள்ளையை எடுத்து தாய் தன் மடியிலே வளர்த்து தன் மார்பிலே பால் கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகள் பாசங்கள் ஒரு மிருகத்துக்கு கூட இருக்கிறது. பாருங்கள், ஒரு பசுமாடு தன் கண்டை ஈண்ட பின்பு அதை நாக்கால் நக்கி அந்த அது இயற்கை. ஒரு மிருகத்துக்கு இருக்கும் பொழுது ஒரு மானிட இனத்துக்கு இல்லாமல் போவதற்கு என்ன காரணம்? அது ஆண் வர்க்கத்திடம் அது கடவுளின் படைப்போ என்ன முதலிய இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இருந்தாலும் இந்த பாத்திரங்கள் மூலமாக அறிவிக்கப்படுவது என்பது என்னவென்றால், ஒரு பிள்ளை பிறந்து விட்டது, அது தன்னுடைய பிள்ளை தான் என்பதை துணிந்து சொல்லக்கூடிய ஆண்கள் தப்பிக்கொள்வதற்காக சொல்லுகின்ற சில வார்த்தைகள். இங்கு கூட ஒரு பிரச்சனை நடந்தது பாருங்கள். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றாக வாழ்கிறார்கள், அவர்கள் பிரிந்து சென்று விடுகிறார்கள். பிரிந்து சென்ற பிறகு அந்த பிள்ளைக்கு தாய் கூற வேண்டும், எனது அப்பா எங்களிடமிருந்து பிரிந்து சென்று விட்டார் என்று ஒரு வார்த்தையை சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு விளக்கங்களை கொடுக்க தவறி விடுகிறார்கள். இது உண்மையாக இங்கு நடந்தது. அந்த பிள்ளை தாய் சொல்லி இருக்கிறார் அந்த பிள்ளைகளிடம், அந்த பிள்ளைகள் கேட்டிருக்கிற அப்பா அங்கே என்று. ஆனா அப்பா பிரிந்து விவாகரத்தை எடுத்து சென்று விட்டார். ஆனா அந்த பிள்ளைக்கு சொல்லி இருக்கிறார்கள் அப்பா செத்து போனார். அப்ப அந்த பாடசாலைக்கு அந்த பிள்ளைகள் கொள்ளும் பொழுது அந்த ஆசிரியை கேட்டிருக்கிறார், உங்களுடைய அப்பா எங்கே? அந்த பிள்ளைகள் சொல்லி இருக்கிறது அப்பா செத்து போனார்.
இறந்து விட்டார்.
பிறகு அந்த பெற்ற தாயை கூப்பிட்டு அங்கு விசாரித்து அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இந்த விடயங்களை பிள்ளைகளுக்கு வடிவாக விளங்கப்படுத்துங்கள். பாருங்கள், அங்கு எவ்வளவு தூரம் இந்த புலம்பெயர் நாட்டில் இந்த நாட்டவர்கள் கூட பிரிந்து வாழ்ந்தாலும் பிள்ளைகளுக்கு சில விளக்கங்களை கொடுக்கிறார்கள். நாங்கள் சேர்ந்து வாழ முடிய பிரிந்து விட்டோம். இது நாங்கள் ஒழித்து ஒழித்து இந்த அந்த காலத்து எங்களுடைய இலக்கியங்கள் இருந்து இன்று வரை நம்மவர்கள் மத்தியிலே ஆண்கள் தப்பித்துக் கொள்வதற்காக சில விடயங்களை செய்துவிட்டு காம இச்சைகளுக்காக பிறகு ஏதோ காரணங்கள் சொல்லி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். நீங்கள் கொண்டு வந்த சிந்தனைகள் ஒவ்வொரு ஆண் மனதிலும் அந்த சிந்தனை வர வேண்டும்.
அந்த பிள்ளை என்கின்ற அந்த சிந்தனைகள் வர வேண்டும். நல்ல நல்ல விளக்கங்களை பெற்றவர்களும் கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் இது அரச காரணங்களையும் பழைய விஷயங்களையும் கொன்று ஆண்கள் ஆணாதிக்கத்தை தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக பெண்களை ஒரு கேடய பொருள்களாக பாவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை எனது கருத்தென்று கூறி சந்தர்ப்பம் தந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் கூறி இது போன்ற விடயங்கள் வானொலி உங்கள் தொலைக்காட்சிகள் வந்து விவாதிக்கப்பட்டு பல பேருக்கு விடயங்கள் சென்றடைய வேண்டும் என்று கூட்டிக் கொண்டு சந்தர்ப்பம் தந்த உங்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
கூடாது. நன்றி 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 ரவி செல்லத்துரை.
நன்றி, வணக்கம்.
மிக அழகான உமையார் ஒரு விடயம் சொன்னார். இங்கே பிள்ளைகளுக்கு மட்டும் வெளிப்படையாக பேசுவதில்லை. இங்கே இந்த நாடுகளிலே இருக்கின்ற ஒரு அழகான விடயம் என்ன என்று சொன்னால், எல்லா விடயத்தையும் என்றால் உள்ளே இருக்கின்ற விஞ்ஞானமோ தொழில்நுட்பமோ வைத்தியமோ பொருளாதாரமோ எல்லா விடயமே மனிதனை மையப்படுத்தியதாக இருப்பதனாலே ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் தன்னை சார்ந்த விடயங்களுக்கான தெளிவுகளை ஏற்படுத்துகின்றார்கள். வைத்தியரிடம் சென்றால் உனக்கு இன்ன வருத்தம், இதனால் இன்ன விளைவு வருகின்றது, இந்த மருந்து இதை செய்கின்றது என்று மிகவும் தெளிவாக அங்கே தாயகத்திலே இப்பொழுது மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. முன்பு இது காலையில் 2, மதியம் 2, இரவு 2 போடுங்கோ எல்லாம் சரி என்று சொல்வார்கள். எனக்கு என்ன பிரச்சனை என்று அந்த நோய் மாறினாலும் அல்லது நோயினால் மரணித்தாலும் கூட இறுதி வரை அந்த நோயாளிக்கு தெரிந்து கொள்வதே இல்லை. ஏராளமான விடயங்களை இங்கே மனிதனை மையப்படுத்தி எல்லா விடயத்துக்கும் மிக தெளிவான விளக்கம் இருக்கின்ற இந்த அழகான நாட்டினுடைய இதை ஒரு பண்பாடாக ஒரு கலாசாரமாக நாங்கள் எங்களுக்குள்ளே தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் கூட இருக்கின்றது. இன்னும் ஒரு நேர அழைப்பிலே வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். நான் பிரான்ஸ்ல இருந்து கதைக்கிறேன்.
சொல்லுங்க, உங்க பேர்?
இன்றைய விடயம் நீங்கள் மீள் விசாரணை எடுக்கப்பட்ட விடயம் உண்மைதான். பிள்ளைகள் பெற்றார்கள் செய்கிற பிள்ளைகளால் பெற்றார்களுக்கு இடையில இருக்கிற பப்பா மாமாவுக்கு இடையில இருக்கிற பூசல்களால பிள்ளைகள் வந்து கேவலமான நிலைக்கு எத்தனையோ எவ்வளவு பிள்ளைகள் போய் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் பிரான்ஸ்ல. குறிப்பாக மற்ற இடங்கள்ல நான் குறைவு கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், உண்மைதான். ஆனால் ஒரு இப்படியான அந்த பிள்ளைகளை நாங்கள் ஒரு வரையறைக்குள்ள தாயும் தகப்பனும் வளர்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளை நாங்கள் பெறுவதற்கு முதலே நாங்கள் யோசித்து பிளான் பண்ணி அப்படித்தான் இவ்வளவு வருமானம் இருந்தா தான் நாங்கள் இவ்வளவு இந்த நாட்டுல யூரோப்ல நாங்க புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். எங்கட நாட்டுல பிள்ளைகள் பிறந்தால் ஒரு வீட்டுல மச்சான் மாமி அப்படி உதவி இருக்கும், எத்தனையோ இதுகள் இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை. சோ நாங்கள் மேரி பண்றதுக்கு முதலே அல்லது லவ் பண்ணி இருந்தால் நாங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் இப்படியான ஒரு சூழ்நிலை ஒரு நாளும் வராது, என்னுடைய அபிப்பிராயம். அது மட்டுமில்ல.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய கருத்துக்கு மன்னிக்க வேண்டும். நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய நேரத்தை நாங்கள் நெருங்கி இருப்பதால் உங்களுடைய முழுமையான கருத்தை கேட்க முடியாது இருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் புரிந்து கொண்டோம், நீங்கள் இந்த குழந்தை வளர்ப்பு பற்றியும் பெற்றோர்களுடைய அக்கறை இனம் பற்றியும் நீங்கள் பேசி உங்களுடைய ஆதங்கத்தை புரிந்து கொண்டோம். ஆனால் நிகழ்ச்சியினுடைய நிறைவு செய்ய வேண்டிய நேரத்தில் அழைத்திருந்தீர்கள், மன்னிக்கவும். ஜெயராஜ், நிகழ்ச்சியை இறுதியாக நிறைவு செய்ய வேண்டிய இந்த இறுதி நேரத்திலே நீங்கள் ஒரு மானுடவியல் தொடர்பான பட்டதாரி. எனவே மானுடவியலினுடைய ஒவ்வொரு நெளிவு சுழிவுகளையும் நன்கு ஆய்வுக்குட்படுத்தி இந்த துறை சார்ந்த ஒரு விடயத்துக்குள் வந்திருக்கிறீர்கள். இன்றைய எடுத்துக்கொண்ட இந்த விடயத்தினுடைய சாரத்தை நாங்கள் பார்த்தால் இங்கே சரத்வானை விட்டு விடுவோம். சரத்வான் போல இருக்கின்ற நாங்கள், சரத்வான் ஒரு கருவி மட்டுமே. இந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கின்ற இடைவெளிகள், அக்கறை இனங்கள் அல்லது போட்டிகளாலே பிள்ளைகள் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது எழுகின்ற இந்த விபரீதங்களை பற்றியார் உங்களுடைய இறுதியான ஒரு கருத்தை சொல்லுங்க.
பொதுவான ஒரு கருத்தை பார்த்தோம்னால், இந்த தாய் தகப்பன் பிள்ளைகளை பராமரிக்கிறது, பேணி பிள்ளைகளை வைத்து வளர்க்கிறது முக்கியமான ஒரு விஷயம். தாய் தகப்பன் இல்லாமல் வளர்கின்ற பிள்ளை சமூகத்தால ஒதுக்கப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகிறது. தாய் தகப்பன் முரண்பாடான ஒரு பிள்ளைக்கும் தாய் தகப்பன் வளர்க்கிற பிள்ளைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அப்ப அந்த தாய் தகப்பன் இல்லாமல் வளர்கின்ற பிள்ளை பல்வகைப்பட்ட ஒரு சூழல் அதுக்கு உருவாகுது. எப்படி என்று சொன்னால், அந்த பிள்ளை சிறு வயதிலே ஒரு கூடாத செயற்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இலகுவாக கிடைக்குது.
நிறையவே இருக்கின்றது.
ஏன்னா அந்த பிள்ளையோட சேர்ந்த நிறைய பிள்ளைகள் ஒரு கிளிக்காக ஒரு குரூப்பாக உருவாகின்ற தன்மை இங்கே இருக்குது.
எப்படி படிப்படியாக அவர்கள் வளர்ந்து வருகின்ற பொழுதும் இந்த துர்நடத்தை சம்பந்தமான
ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பிள்ளைகள் இலகுவாக தாய் தகப்பன்பட்ட பிள்ளைகளை விட பல மடங்கு பிள்ளைகளை விடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாகுது.
பிள்ளைகளை விடக்கூடிய இருக்கின்றது. இந்த வேளையிலே சரத்வான் இறுதியாக மிகச் சுருக்கமாக உங்களுடைய ஒரு கருத்தை சொல்லுங்கள்.
நல்ல விஷயம், பிள்ளைகளை ஆதரவு இல்லாமல் விடக்கூடாதுன்னு சொல்வது நல்ல விஷயம். ஆனால் இதில் நான் குற்றவாளியானதுதான் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாததாக இருக்கிறது.
ஒரு சில வேளைகளில் ஜனபதியையும் அழைத்திருந்தால் நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீர்கள்.
மற்றிருப்பேன்.
இரண்டு பேருமே பிழை விட்டோம், இரண்டு பேருமே தண்டனை அனுபவிக்கும்.
ஆனால் எல்லோரும் சொன்ன கருத்துப்படி பிள்ளைகள் பெற்றோரின் ஆதரவில் வளர்வதுதான் அவர்கள் எதிர்காலத்துக்கு நல்லது.
நல்லது நல்லது நேயர்களே, நிகழ்ச்சியை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள். இங்கே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான இடைவெளிகள் வலுப்பெறுகின்ற பொழுது எங்களினுடைய அடுத்த சந்ததி ஒரு குரூர சந்ததியாக மாறுவதற்கான பொறுப்பினை நாங்கள் எடுக்க வேண்டும். எனவே நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற சரத்வான் அல்லது ஜனபதி போன்ற குணங்களை களைந்து கொண்டு நல்ல ஒரு தொடுகை உணர்ச்சிகளுடனும் அன்புடனும் அக்கறையுடனும் பாதுகாப்புடனும் இருக்கின்ற பெற்றோர்களாக வாழ்வதற்கான ஒரு நல்ல முனைப்பினை தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு மீள் விசாரணையின் கதாபாத்திரத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி நேயர்களே.